ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை என்று தானே வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாய். உன் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்குமான தீர்வைதான் இப்பொழுது நான் மொழிய வந்துள்ளேன். இதை கேட்டுக்கொண்டு இருக்கும் உன்னிடம்தான் நான் பேசிக்கொண்டும் இருக்கிறேன். இப்பொழுது கூறப்போகும் இத்தனையும் உனக்காக மட்டுமே, உன் வாழ்க்கைக்கு நூறு சதவீதம் பொருந்துவது மட்டுமே. எனவே இடையில் இடராமல் இறுதி வரை கேட்டால் உறுதியாக நன்மைகள் விளையும். இப்பொழுது நான் கூறும் இந்த எட்டும் உன்னிடம் இருக்கின்றதா என்று சரி பார்த்துக்கொள். இல்லை என்றால் அதனை முயற்சி செய். இந்த எட்டையும் நீ எட்டிவிட்டால், ஆனால் உன் வாழ்வில் நீ நினைப்பதெல்லாம் உன் வாழ்வில் கிட்டிவிடும். முதலாவது, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை புரிந்து கொள். நிலையற்ற ஒன்றின் மீது நீ நம்பிக்கை வைத்தால் அதனால் கிடைக்கப் போவதென்னவோ ஏமாற்றம் மட்டுமேதான். உன் உடலுக்குள் இருக்கும் ஆன்மாவை தவிர இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை. இரண்டாவதாக, உன் கர்மாக்களை எல்லாம் தட்டி கழித்து பயந்து ஓடுவதில் விடுதலை கிடைப்பதில்லை. எதற்காக இந்த பூமிக்கு வந்தாயோ, எதை நோக்கிய பயணத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறாயோ, அதை தயக்கம் இல்லாமல் தைரியமாக நிறைவேற்றுவதின் மூலமே உனக்கு உண்மையான விடுதலை கிடைக்கின்றது. எனவே எல்லாவற்றையும் எதிர்நோக்க கற்றுக்கொள். மூன்றாமானது சர்வ நிச்சயமாக உனக்கானதே. ஒரு செயலை செய்ய நினைத்து விட்டால் அல்லது ஆரம்பித்து விட்டால் அதனால் கிடைக்கக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அந்த செயலை முழுமையாக ஈடுபாட்டுடன் செய்து முடிக்கும் பொழுது அதில் தோல்வியுற்றாலுமே கூட உனக்கு மன திருப்தி முழுதாய் கிடைக்கின்றது. வெற்றியையும் தோல்வியையும் சமமாக கருது. தோல்வியுற்று விட்டோம் என்று முயற்சிப்பதை ஒரு நாளும் நிறுத்திவிடாதே. நான்காவதாக, புத்தர் மகான் கூறியது போன்றே, கிருஷ்ண பரமாத்மா கூறியது போன்றே, ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசைகளை உன் கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு உன் ஆசைகளை குறைத்து கொள்கிறாயோ அந்த அளவிற்கு மகிழ்ச்சி என்னும் திறவுகோல் உன்னிடம் தானாகவே வந்து சேரும். குழந்தையே, ஐந்தாவது, தாழ்வு மனப்பான்மை என்னும் தூசியை அகற்றினால்தான் தெளிவு என்னும் கண்ணாடி உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். கண்ணாடி போன்ற தெளிவான உள்ளத்தை அடைய தாழ்வு மனப்பான்மை என்னும் தூசிகளை துடைத்து தெளிய வைக்கும் பொழுது தன்னம்பிக்கையும் அதிகரிக்க செய்ய வேண்டும். ஆறாவதாக, உன் வாழ்வில் எந்த விஷயத்திலும் ஏறக்குறைய இருக்கக்கூடாது. சமநிலையாக எல்லாமும் இருக்க வேண்டும். பசி, தூக்கம், துக்கம், உடல், இன்பம், துன்பம் எல்லாமே கூடவோ குறையவோ இல்லாமல் சரி சமமான அளவில் நீ வைத்திருக்க வேண்டும். ஏழாவதாக, கோபம் ஒரு மனிதனை முட்டாளாக்கி விடுகிறது. நிதானமாக யோசிக்கும் பொழுதுதான் செய்யும் எந்த செயலும் பயனற்றுதான் போகும். மிகப்பெரிய பைல்வானையும் பலம் இழக்கச் செய்யும் இந்த கோபம். இந்த கோபத்தை முற்றிலுமாக விட்டுவிடு. எட்டாவதாக, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுகிறாய். எனவே ஒரு விஷயத்திற்காக நீ போராடும் பொழுது அந்த விஷயத்தை நினைத்து கவலைப்பட வேண்டியது இல்லை. எல்லாவற்றையும் நேர்மறையாக கொண்டு செல். நிச்சயம் உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இவை எட்டும் உன்னிடம் இருந்தால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இப்பொழுது உன் வாழ்வில் விதி, சூழ்நிலைகள், சக மனிதர்களின் தாக்கம் என்று எல்லாம் உனக்கு எதிராக இருக்கலாம். ஆனால் இந்த அப்பா உனக்கு சாதகமாக உன் அருகில் இருக்கிறேன் என்பதை நினைவில் கொள். நீ ஆழமாக காயப்பட்டு இருப்பதை நான் அறிவேன் குழந்தையே. உன் இதயத்தில் நீ கொண்டிருக்கும் வலியை என்னால் பார்க்க முடிகின்றது. உன் கண்ணீரை என்னால் உணர முடிகின்றது. ஆனால் ஒரு பொழுதும் நம்பிக்கையை இழந்து விடாதே. இது உனக்கு உன் நம்பிக்கையையும் பொறுமையையும் சோதிக்கும் காலம்தான். விரைவில் உன் வாழ்க்கையில் நல்ல நாட்கள் வரப்போகின்றது. அதற்கான அறிகுறிதான் இத்தனை சோதனைகளும் துக்கங்களும் துயரங்களும். உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகிறாய் என்று அவர்களுக்கு தெரியாது.
அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். எனவே இப்பொழுது உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அமைதியாக இரு. விரைவில் அதிசயங்கள் நடக்கும். நடக்கும் ஒவ்வொன்றையும் நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொன்றுக்கும் அப்பா ஈசனே என்று அழைப்பதையும் கேட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் குழந்தையே, நீ என்னை அழைக்க வேண்டும் என்று கூட நான் எதிர்பார்ப்பது இல்லை. நீ அழைக்காமலேயே உனக்காக ஒன்று என்னால் கொடுக்க முடியும். ஏனென்றால் நீ என் பிரியமான குழந்தை, என் அன்பின் பிரியமான பிள்ளை. பிறகு எதற்காக அப்பா இத்தனை கஷ்டங்களையும் சோதனைகளையும் தருகின்றீர்கள் என்று தானே கேட்கின்றாய்? நீ இழந்த அனைத்தையும் அறிவேன் குழந்தையே. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். இந்த உலகில் ஒன்றை இழக்காமல் மற்றொன்றை பெற முடியாது. இதுவே இயற்கையின் நியதி. நீ உள்ளிழுத்த மூச்சை கூட வெளியே விட்டால்தான் மீண்டும் சுவாசிக்க முடியும். ஆனால் இழப்பது என்று ஒன்று இருந்தால் பெறுவதென்பது பல மடங்கு இருக்கும். நீ இழந்த அத்தனையும் பெறத்தான் போகின்றாய். அதற்கு ஈடாகவோ அதற்கு மேலாகவோ நிச்சயம் பெறத்தான் போகிறாய். நடந்த எல்லாவற்றையும் நான் அறிவேன். ஆனால் யாரையும் நீ பழி வாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தம் கர்ம வினையை அடைந்தே தீருவர். நீ அதிர்ஷ்டசாலிதான். ஏனென்றால் அவையெல்லாம் உன் கண்முன்னே நிகழத்தான் போகின்றது. அதுவரையில் நீ எந்த தவறான செயல்களிலும் சிந்திக்காதே. தவறான செயல்களை பின்பற்றும் மனம் வேகமாக நகரும். அதற்குள் விரைந்து செல்வதற்கு பதிலாக கடவுளின் பெயரை நினைவில் வை, அல்லது ஏதாவது நல்லது செய்ய முயற்சி செய். அவ்வாறு செய்பவர்கள் நிச்சயமாக இந்த அப்பாவின் அருளுக்கு உரியவர்கள். எது நடந்தாலும் பொறுமையை மட்டும் கைவிட்டு விடாதே. அப்பா பார்த்து கொள்வார் என்ற முழுமையான நம்பிக்கையை உன் மனதினில் வைத்துக்கொள். அப்பொழுது நான் உனக்கு விடுதலை தருவேன். உன் மனதில் உள்ள ரணங்களுக்கு மாமருந்தாக என் உதி ஒன்று இருக்கின்றது. கூடிய விரைவில் என் உதி உன்னை தேடி வந்து சேரும். நீ கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.